ஒரு சிறிய நகரத்தில் வசந்த் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் என் பள்ளியில் என் தொழில்கள் என்ற பாடத்தில் படித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு சந்தேகம், எந்த தொழில்தான் மிக முக்கியமானது என்று. ஒரு நாள் அவன் ஆசிரியர் ஒரு பணியை கொடுத்தார். நகரில் உள்ள பல தொழிலாளர்களை சந்தித்து பேசு, பிறகு யார் முக்கியம் என்று நீயே சொல்லி வா. வசந்த் அன்றே தேடலுக்கு புறப்பட்டான். முதலில் அவன் விவசாயியை சந்தித்தான். விவசாயி சொன்னார், நான் மண்ணில் விதை விதைத்து உணவை உற்பத்தி செய்கிறேன். உணவு இல்லாமல் யாரும் வாழ முடியாது. வசந்த் அடுத்ததாக தச்சனை சந்தித்தான். தச்சன் சிரித்து, வீடுகள், மேஜை, நாற்காலி இவை அனைத்தையும் நான் தான் செய்கிறேன் என்றார். பிறகு அவன் மருத்துவரை சந்தித்தான். மருத்துவர் கூறினார், உடல் நலமில்லாமல் எந்த தொழிலையும் செய்ய முடியாது. அதனால் நான் முக்கியம். வசந்த் தொடர்ந்தான். மின்விசை தொழிலாளரை சந்தித்தான். இரவு ஒளிரும் மின் விளக்குகள் இல்லாமல் அழகு முழுமையில்லை என்றார். அடுத்ததாக துப்புரவு தொழிலாளரை சந்தித்தான். அவர் கூறினார், நான் சுத்தமாக வைத்தால்தான் எல்லாம் அழகாகத் தெரியும். வசந்த் பிறகு காவலரை சந்தித்தான். காவலர் கூறினார், நாட்டின் பாதுகாப்பிற்காக நாங்கள் அனைவரும் உழைப்பவர்கள் என்றார். ஒவ்வொருவரும் தங்கள் தொழிலின் முக்கியத்துவத்தை பகிர்ந்தனர். மாலையாக வசந்த் வீடு திரும்பி யோசித்தான். யார் முக்கியம்? அவன் புன்னகைத்தான். எல்லாரும் முக்கியம். விவசாயி உணவளிக்கிறார், மருத்துவர் நலனளிக்கிறார், ஆசிரியர் அறிவளிக்கிறார், துப்புரவாளர் நம்மை சுத்தமாக வைத்திருக்கிறார். எந்த தொழிலும் சிறியதல்ல. அடுத்த நாள் பள்ளியில் அவன் இதையே சொல்லி ஆசிரியரை மகிழ்ச்சியடையச் செய்தான். கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒவ்வொரு தொழிலும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். Like and subscribe.